இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அற்புதமான நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி தினத்துல மாலை பொழுதுல நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன?
இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னும் பொழுது பௌர்ணமின்றது முழு நிலவு அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை வந்து முழுமை அடைகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அழகு, அறிவு, மதி யாருன்னு கேட்டீங்கன்னா பௌர்ணமி நிலவு வெளிச்சம் நம்ம வீட்டுல படரக்கூடிய அந்த நேரம். சோ சாயங்காலம் 6 மணிக்கு மேல அந்த நிலவு வெளிச்சம் பிரகாசமா நம்ம வீட்டுல படணும். அந்த நேரத்துல இந்த விளக்கை வந்து வெளியில ஓப்பன் ஸ்பேஸ்ல ஏத்துற மாதிரி மேக்சிமம் பார்க்கணும். ஏன்னா நிலவு வெளிச்சம் படுற இல்ல என்னோட வீட்டுல வந்து ஜன்னல் திறந்தா நில வெளிச்சம் அப்படி நேரா வருங்க அப்படின்னு நிறைய பேர் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க.
வீட்டுக்குள்ளேயே வரும். ஆமா,
தோஷங்களா இருந்தாலும் வேண்டும், மன தெளிவு இல்லாதவங்களுக்கு மன தெளிவு, கிறிஸ்டல் கிளியர், எது பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த மாதிரி வழிகாட்டுதல் வந்து ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ஒரு அருமையான தீபம் இந்த பௌர்ணமி தினத்துல ஏத்த சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா பொதுமக்களாகிய நீங்கள், SRISHTI OLI சொந்தங்களாகிய நீங்கள் வந்து நிச்சயமா இன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேலான ஒரு தீபம் தாங்க. எல்லாருடைய இல்லங்களும் பிரகாசமாவதற்கு இது ஒரு அற்புதமான வழிபாடு. எல்லாருமே செஞ்சு பயன்பெறுங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அற்புதமான நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி, நிறைஞ்ச பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி தினத்துல மாலை பொழுதுல நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அம்பால நம்ம எப்படியெல்லாம் வழிபடணும் அப்படின்னு Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
ஜெய் புவனேஸ்வரி. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு பௌர்ணமி நாள்ல உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. பௌர்ணமியோட சிறப்புகள் பிளஸ் இன்னைக்கு மாலை இந்த ஒரு தீபம் ஏத்தினா நம்ம லைஃப்ல வந்து ஒரு நல்ல ஒளிச்சுடர் பிறக்கும் அப்படின்னா என்ன மாதிரி தீபத்தை நீங்க ஏத்த சொல்லுவீங்க?
ஸோ எப்போ கேள்வி கேட்டாலும், எத்தனை வாட்டி கேள்வி கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாம எந்த ஒரு கேள்விக்கும் பதில் சொல்றதில்லை.
ஒரு வணக்கம்.
ஸோ குரு வணக்கத்தை பார்த்துடலாம். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தேவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதத்தை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் முறைப்படி சித்தர்கள் வழிகாட்டுதல்ல குரு ஆசீர்வாதத்தோட SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை மறைமலை நகர் அப்படின்ற இடத்துல, அதுவும் மெயின் ரோட்ல தாம்பரத்துல இருந்து வந்தா கரெக்டா 18 கிலோமீட்டர்லும், செங்கல்பட்டுல இருந்து வந்தா கரெக்டா 13 கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல நம்மளோட ஸ்தாபனம் இருக்கு. ஸோ வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரங்களுக்கு முழுமையான விமோசனம் இந்த இடத்துல காலடி எடுத்து வச்சா கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு நீங்க வந்து பாருங்க. உங்க வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இது நான் வந்து வாய் வார்த்தையா சொல்ல, நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அந்த இதுல நீங்களும் பயனடைஞ்சு SRISHTI OLIயில ஒரு ஒன்னாவது குடும்ப நம்பரா நீங்க மாறணும்னா கண்டிப்பா நீங்க நேர்ல வந்து பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை மாறும். ஸோ இப்போ அக்கா கேட்ட கேள்வி வந்து பௌர்ணமி இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன விளக்கு ஏத்தலாம் அப்படின்றது. ஸோ இன்னைக்கு பௌர்ணமி அப்படின்னும் பொழுது பௌர்ணமின்றது முழு நிலவு அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை வந்து முழுமை அடைகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அழகு, அறிவு, மதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். சந்திரன் தெளிவா இருந்தாதான் ஒரு ஜாதகாரரால நிறைய விஷயங்களை வந்து புதுசா நம்ம பண்ண முடியும், கிறிஸ்டல் கிளியரா பண்ண முடியும். ஸோ மனசுன்றது நம்ம உடம்புல எங்க இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
ஸோ உடம்பையே வந்து பாத்தீங்கன்னா படுக்க வச்சிரும் மனசு. மனசு இதுவாயிடுச்சுன்னு சொன்னா உடம்பு படுத்துரும், உடம்பு சரியில்லாம ஆயிடும், எந்த வேலையும் செய்ய முடியாது, ஒரு தடுமாற்றம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, அந்த மாதிரி செய்வினையினால பாதிக்கப்பட்டவங்க இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி தினத்தெல்லாம் ரொம்ப அக்ரஸிவா இருப்பாங்க சொல்லுவாங்க. கடல் வந்து பயங்கரமா கொந்தளிக்கும்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த பௌர்ணமி தினம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ 12 வருஷத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் 12 வருஷம்ல அதுக்கு மேலேயே தாண்டி இப்பதான் திருச்செந்தூர்ல வந்து கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல கும்பாபிஷேகம் நடக்குது. ஸோ இப்போ கூட நம்ம ஆஷாட நவராத்திரி முடிஞ்சு ஒரு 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 இதுல 10 10 பேருக்கு நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா அந்த அம்பாளுக்கு பூஜை பண்ண அந்த மஞ்சள் இது குறை கூட ஒன்றும் போல.
போகல.
ஸோ அந்த அளவுக்கு நம்ம பூஜை பண்ணி எல்லாருக்கும் பக்தி சிரத்தையா வீரோட வச்சு அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ நீங்க இந்த பௌர்ணமி தினத்துல என்ன பண்ணணும்? ஏன்னா ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நாள் தான். இறைவனுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்குறதுனால நம்ம வாழ்க்கை வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இதுவா இருக்கும். ஸோ பௌர்ணமி நிலவு வெளிச்சம் நம்ம வீட்டுல படரக்கூடிய அந்த நேரம், ஸோ சாயங்காலம் 6 மணிக்கு மேல அந்த நிலவு வெளிச்சம் பிரகாசமா நம்ம வீட்டுல படணும். அந்த நேரத்துல இந்த விளக்கை வந்து வெளியில ஓப்பன் ஸ்பேஸ்ல ஏத்துற மாதிரி மேக்சிமம் பார்க்கணும். ஏன்னா நிலவு வெளிச்சம் படணும். இல்ல என்னோட வீட்டுல வந்து ஜன்னல் திறந்தா நில வெளிச்சம் அப்படி நேரா வருங்க அப்படின்னு நிறைய பேர் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க.
வீட்டுக்குள்ளேயே வரும். ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பிளேட்ல, ஒரு தாம்பாள தட்டுலயோ இல்லை நார்மல் பிளேட்ல எடுத்து பச்சை பயிறு வந்து வச்சு அந்த பச்சை பயிர்ல அகல் தீபம், அதாவது புதுசா அகல் வாங்கணும். இல்ல பழைய அகல்லாம் எங்க வீட்டுல சும்மா தாங்க இருக்க, கார்த்திகை தீபம் பண்ணா ஏத்துவோம் அதை எடுத்துக்குவா அப்படின்னு கேட்டோம்னா எடுக்கக்கூடாது. ஸோ ஒரு புது அகல் வாங்கி தண்ணியில, இப்ப நம்ம சாயங்காலம் தானே விளக்கேற்ற போறோம் அப்படின்றனால காலையில இருந்து தண்ணியில ஊற வச்சுட்டு அந்த அகல் தீபத்தை எடுத்து அதுல ஒரு பிஞ்ச் கஸ்தூரி மஞ்சத்தூள் போட்டு, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு காயின், ஏதாவது ஒரு காயின் உள்ள ஒரு 5 ரூபாய் பித்தளை காயின் வந்து உள்ள போட்டுட்டு தாமரை தண்டு திரி இல்லைன்னா பஞ்சு திரி போட்டு நெய் ஊத்தி மனசார வேண்டி வெளியே இந்த விளக்கு ஏத்திட்டு அந்த சூரியன் அந்த சந்திரனை பார்த்து உன்னோட பிரகாச ஒளி எப்படி பூமி எங்கும் பரவுதோ அதே போல என்னோட வாழ்க்கை பிரகாசமா 4 பேர் மதிக்கத்தக்க உயர்ந்த இடத்துல எனக்கு பசங்களை நல்ல கல்வி, முழுமை மன நிம்மதி, மன சந்தோஷம் என்னென்னைக்கும் எனக்கும் என் தலைமுறைக்கும் இருக்கணும்னு வேண்டிட்டு உள்ள போய் அம்பாளுக்கு, அம்பாள் அப்படின்னும் பொழுது இந்த பௌர்ணமியை வந்து மறுபடியும் வரவே வராதுன்னு சொன்ன பௌர்ணமியை வர வச்சது யாருன்னா அபிராமி தான். ஏன்னா கஷ்டப்படக்கூடிய அந்த நேரத்துல, அதாவது அம்பாலே கதின்னு வாழ்ந்த அபிராமி பட்டர் என்ன பண்றாருன்னா, அவர் கண்ண மூடி இருக்கும்போது அம்பாள் வந்து பௌர்ணமி ஒளியா காட்சி தரா. ஆனால் இன்னைக்கு அமாவாசை தினத்துல பௌர்ணமின்னு சொல்றாரு.
அதனால தன்னோட காது இதுவை எடுத்து பௌர்ணமியா காட்டுறா. அதனால அந்த அபிராமியை நினைச்சு மற்ற தெய்வங்களை நினைச்சு பெண் தெய்வத்தை குல தெய்வங்களெல்லாம் வேண்டி வீட்டுல ஒரு விளக்கேற்றணும். வீட்டுல விளக்கேத்தி சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி வீட்டுல வந்து வேண்டணும். இந்த வீட்டுல என்னென்னைக்கு ஐஸ்வர்யம் வரும், இந்த வீட்டுல வந்து கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இருக்கும், இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்க. எப்பயுமே நம்ம நினைக்கக்கூடிய எண்ண அலைகளுக்கு வலிமை உண்டு. ஒரு ஒரு திதிகள், ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு நேரம் சொல்லுவாங்க. அந்த நேரம் காலம் பார்த்து எது இருந்தாலும், அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க எல்லாத்தையும் கண்ட நேரத்தில் செய்யக்கூடாது, அது அதுக்கு நேரம் காலம் பார்க்கணும்னு. அந்த மாதிரி இந்த பௌர்ணமி தினத்தை கரெக்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதிரி பண்ணலாம். சில வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா முத்து வச்சிருப்பாங்க.
ம்.
ஸோ இந்த முத்து வந்து இந்த சந்திரனோட ஆதிக்கத்தை இன்னும் அதிகமாக்கும். ஸோ வெளியில நம்ம முத்து வச்சு வைத்தோம்னா யாராவது தூக்கிட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருந்து. ஸோ அதனால முத்து, மூன் ஸ்டோன் சொல்லிட்டு இருக்கு, அதாவது சந்திரகாந்தங்கள் சொன்னாங்க, மூன் ஸ்டோன், ஓப்பல், இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த விளக்கேற்றக்கூடிய எண்ணெயில போடலாம். ஸோ காமாட்சி அம்மன் விளக்கு வீட்டுல ஏத்துறோம் இல்லைங்களா, அந்த விளக்குல இந்த முத்தோ இல்லை மூன் ஸ்டோனோ அதெல்லாம் போட்டுட்டு அடுத்த நாள் அதை அலம்பி வச்சுக்கலாம், அது உண்மையா ஆகாது.
ஓகே.
ஸோ இதுல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, சந்திரனை வந்து தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனா சிவபெருமான் சூடியிருக்கிறாரு. அதே நேரம் வராத சந்திரனா வர வச்சது அம்பாள். ஸோ சிவசக்தி ஐக்கியமா கிடைக்கிறதுனால பஞ்சபூதம் அந்த வெளியில அந்த அகல் தீபம் ஏத்துறதுனால பஞ்சபூதத்தோட அனுகிரகத்தினால எப்பேற்பட்ட தோஷங்களா இருந்தாலும் வேண்டும், மன தெளிவு இல்லாதவங்களுக்கு மன தெளிவு, கிறிஸ்டல் கிளியர், எது பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்த மாதிரி வழிகாட்டுதல் வந்து ரொம்ப முக்கியம். உடம்புல வந்து பாத்தீங்கன்னா நீர் சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நீரிழிவு நோய்கள் அப்படின்னு நிறைய வருது. இந்த மாதிரி தண்ணீர் சார்ந்த பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த இதுக்கு இருக்கு. ஸோ இந்த பௌர்ணமி தின வழிபாடை ஒருத்தவங்க ப்ராப்பரா பண்ணிட்டா, அதே மாதிரி இந்த பச்சை பயிறு எதுக்கு போடுறோம்னா புதனோட அனுகிரகம் பெறத்துக்காக. எப்பயுமே சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள்னு சொல்லலாம். அப்போ உங்களுக்கு பெருமாளோட அனுகிரகமும் கிடைச்சிடும், சிவபெருமானோட அனுகிரகமும் கிடைச்சிடும், அம்பாளோட அனுகிரகமும் கிடைச்சிடும். போதும் என்ற குணமே நமக்கு வந்து நல்ல வாழ்க்கையை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனுஷனுக்கு அந்த போதும்ன்ற குணம் எப்பயுமே வர மாட்டேங்குது. தேடுதல், ஓடுதல் இது எல்லாமே இருந்துகிட்டே தான் இருக்கு.
ஆசைன்றது அதிகமா இருக்கு.
ஆமா, அந்த மாயையில சிக்காம நம்ம வெளியில வரணும்னா மன தெளிவோட இறைவனை அடையணும். இல்ல இறைவனே இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட நமக்கு மீறின ஏதோ ஒரு சக்தி இருக்கு, நம்மளை ஆற்றுறதும் ஒரு சக்தி தானே. இப்போ நம்மளை மறந்து நம்ம தூங்குறோம், ஆனா நம்ம ஒரு இதயம் இயங்கிட்டு இருக்கு, நம்மளோட சிந்தனைகள் ஏன்னு சொன்னா அடுத்த நாள் இந்த கமிட்மெண்ட் இதெல்லாம் பண்ணணும்னு நம்மளுக்கு ஒரு இது ஆர்டர் கொடுக்கலையா. ஸோ அந்த விஷயங்கள், அந்த உயிர் சக்தியை வந்து நீங்க நல்ல மேல கொண்டு வரணும்னா இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணணும்.
நிச்சயமா ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான தீபம் இந்த பௌர்ணமி தினத்துல ஏத்த சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா பொதுமக்களாகிய நீங்கள், சிருஷ்டி ஒளி சொந்தங்களாகிய நீங்கள் வந்து நிச்சயமா இன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல முழு சந்திரன் வானத்துல வந்ததுக்கு அப்புறம் நில ஒளிய பார்த்து எத்தனை மணிக்கு சந்திரன் உங்க கண்கள்ல புலப்படுறாரோ, 6 மணியோ 6:30யோ இல்ல 7 மணிக்கு சந்திரன் தெரிகிறாரு அப்படின்னா அந்த நிலவை நீங்க பார்த்துட்டு நில ஒளி தெரியிற மாதிரி உங்க வீட்டு மொட்டை மாடியிலயோ இல்ல வாயில் புறத்துலயோ இந்த தீபத்தை ஏத்தி அவசியம் வழிபடுங்க. நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமா வைக்கலாம் அப்படின்னு Sai Balaji அவர்கள் சொன்னாங்க. சிம்பிளான ஒரு தீபம் தாங்க. எல்லாருடைய இல்லங்களும் பிரகாசமாவதற்கு இது ஒரு அற்புதமான வழிபாடு. எல்லாருமே செஞ்சு பயன்பெறுங்க.
இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட சிருஷ்டி ஒளியிலேருந்து உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.